டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புது மாதிரி ஒரு அல்வாங்க, ஆப்பிள் முந்திரி அல்வா. அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணது அல்வா பண்ணதுங்க. ரொம்ப இது ஒரு புது மாதிரியா டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஒரு ஆப்பிள் ஒன்று எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. முழு முந்திரிங்க, முழு முந்திரி ஒரு 20 முந்திரி முழு முந்திரி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு அரை கப்பு கடலை மாவு, 3/4 கப்பு சர்க்கரை, அரை கப்பு நெய் இது எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார்லங்க கட் பண்ணி வச்ச ஆப்பிள் பீஸுங்கள்லாம் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அந்த முந்திரி பருப்பு அதையும் போட்டுக்கலாங்க. எடுத்து வச்ச கடலை மாவையும் அதிலே அப்படியே போட்டுக்கலாங்க. அதில்ங்க ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இதை இந்த பக்குவத்தில் இருக்கட்டுங்க. வானொலியை எடுத்துங்க, அடுப்பில் வச்சுட்டுங்க. இந்த எடுத்து வச்ச சர்க்கரையை அதில் கொட்டிக்கலாங்க. அதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதில் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அது நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி போய் பாகு லெவலுக்கு வரணுங்க. அது அந்த பாகு கொஞ்சம் கரண்டியில் எடுத்து விரலால் கொஞ்சம் தேய்ச்சி பார்த்தாவே தெரியுங்க. அது பேஸ்ட் லெவல் தெரியும் நம்மளுக்கு. அது இந்த பேஸ்ட் லெவலுக்கு வந்த உடனேங்க நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அந்த கலவையை எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. அப்படியே மெதுவாக அது இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அது ஒரு 2 நிமிஷம் நல்லா காஞ்ச உடனேங்க நெய்யை ஒரு 2 ஸ்பூன் 2 ஸ்பூனாக அதில் ஊற்றி கலந்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். மறுபடியும் 2 ஸ்பூன் நெய்யில் சேர்த்துக்கலாங்க. அதில் திருப்பி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அந்த போட்ட நெய்யெல்லாம் வந்து அந்த கலவையில் பாத்திரம் இருந்த கலவையில் நல்லா மிக்ஸ் ஆகிடணுங்க எல்லாம் ஃபுல்லாக. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டி வந்த உடனேங்க அந்த இது வந்து பாத்திரத்தில் ஒட்டாதுங்க அந்த கலவை. அது இப்படி தேய்ச்சோம்னா அதை சீக்கிரம் வந்து சேரக்கூடாது. அது அப்படியே மத்திய கேப் இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தங்க.
இந்த பக்குவத்துக்கு வந்த உடனேங்க அதை எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு தட்டிலையோ எடுத்து வச்சுக்கலாங்க அதை. இப்போது ஆப்பிள் முந்திரி கலந்த அருமையான அல்வா ரெடிங்க. Thank you very much friends for watching. Thank you.